ஹலோ காய்ஸ், இன்னைக்கான வீடியோவில் தனக்கு தானே சூனியை வச்சுக்கிட்ட சில மனிதர்களை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாலிவுட் படங்களை பார்த்து ரொம்பவே இன்ஸ்பயர் ஆன ஒருத்தர் ஒரு கட்டையை எடுத்து வச்சுக்கிட்டு உடச்சே தீருவேன்னு சொல்லி உடைக்க ட்ரை பண்ணாரு. ஆனால் கடைசியில் அவர் கை கட்டு போடுற மாதிரி தான் ஆகிப்போச்சு. பேசும்போது கண்ணை பார்த்து பேசணும்னு தான், இல்லை ஆடியன்ஸையாவது பார்த்து பேசணும். ஆனால் நடக்கும்போது தரையல்லையா பார்த்து நடக்கணும். என்னதான் வேலை நடக்கிற இடத்துல ரொம்ப கவனமாக இருந்தாலும் எப்படியும் சில நிகழ்வுகள் நடக்க தான் செய்யும். ஆனால் அண்ணனுக்கு இன்னைக்கு ரொம்ப கெட்ட நாளாக முடிஞ்சிருச்சு போலயே. மழை வரதை தடுத்து நிப்பாட்டுறக்கு ஒருத்தர் தான் ஹீரோன்னு நினச்சிக்கிட்டு ஸ்டூல் மேலே ஏறி கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு நின்னாப்புல. ஆனால் மழை தண்ணி சேரை தள்ளி இவரையும் தள்ளி விட்டுருச்சு. ஏமா ரீல்ஸ் எடுக்கிற இடமா இது, உனக்கு வேணும் விழு. ஏன்டா அவனுக்கு வெயில் இங்கே கொளுத்திக்கிட்டு திரியுது, நீ ஸ்விம்மிங் பூல் முன்னாடி நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க, உனக்கு தேவைதான்டா அது. இந்த ஒரு ஊரில் பாருங்களேன், ரொம்பவே அமேசிங்கான கார்ஸ் எல்லாம் ஷோ பண்ணி ரேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்ட ஒரு காரை ஓட்டிட்டு வந்த ஒரு ஆள் அங்கே இருந்தவங்க மேலே எப்படி விட்டேத்திருந்தாருன்னு பாருங்களேன். அக்காவோட மேக்கப்பை பார்த்து அந்த கண்ணாடிக்கே ரொம்ப பிடிச்சிருச்சு போலயே, எப்படி மேலே வந்து விழுகுது. நம்ம சும்மா இருந்தாலும் சில டைம் நம்ம கூட வர்றது கம்முனே இருக்காது. அது விழுந்து சாவறது மட்டும் இல்லாமல் நம்மளையும் சேர்த்து கூட்டிட்டு போயிடும். அந்த மாதிரி இந்த அக்காவுக்கு என்ன நடந்துருந்துச்சுன்னு பாருங்களேன். இந்த ஒரு குட்டி பயவுள்ள எப்படியோ செஃப் ஆயிடலான்னு சொல்லிட்டு வந்து முட்டையை திருப்பி போட ட்ரை பண்ணா, ஆனால் அங்கிருந்தவங்க மேலே அது எப்படி தெரிச்சிருந்துச்சுன்னு பாருங்களேன். சுற்றி இருக்கிறவங்க என்கரேஜ் பண்ணாங்கன்னு சொல்லி அடிக்கிற அடியில எல்லா வாயினுமே கீழே கொட்டி போச்சு. பாவம் அந்த கடைக்காரக்கா. இதுக்கு தான் ஓவரா பாடாதீங்கடான்னு சொல்றது. பாருங்களேன், உங்க பேச்சை கேட்காம மேல இருக்கிற சீலிங்கும் கூட உங்க மேல விழுந்துருச்சு. ஐயே, ஐயோ ரொம்பவே அசிங்கமாக போச்சே. சரி எப்படியாவது நடப்போம். ஐயய்யா, இன்னைக்கு வேற யார் முகத்தில் முழிச்சேன்னு தெரியலையே. நீ அவங்கள சிரிக்க வைக்கணும்னு நினச்சி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ண, ஆனால் நீ கீழே விழுந்ததுக்கும் சிரிக்கிறாங்க பாத்தியா, அந்த அளவில் இருக்காங்க. அடங்க அக்கா அக்கா பாருங்களேன், பாடின பாட்டுக்கு மைக்கே உடஞ்சி போச்சு. எல்லாம் கரெக்டு தான், தலையிலா நின்னா மூளை வளரும் தான். இருந்தாலும் ஏதாவது செவுத்துக்கு பின்னாடி நிற்கணும். சும்மா வெட்ட வெளியில வந்து நின்னா இப்படிதான் ஆகும். இதுதான் உங்ககிட்ட பிடிக்காத விஷயம். கஷ்டப்பட்டு ஜெயிச்சாச்சு, அப்புறம் என்னடா உங்களுக்கு செலிப்ரேஷனு விழுந்து வரணையா? ஒருத்தர் பாருங்களேன், பீச்சுக்கு வந்து நின்றுட்டு பேராஷூட்டை மாட்டிட்டு பாறைகளுக்கு முன்னாடி தான் குதிப்பேன்னு குதிச்சாரு. ஆனால் ஜஸ்ட் மிஸ்ல உயிர் தப்பிச்சிட்டாரு. நான் அப்பவே சொன்னேன், இது குழந்தைய விளையாடுற போட்டுமா, பெரியவங்க விளையாடுற போட்டுக்கு போங்கன்னு. கேட்டீங்களா? இப்படி விழுந்து வாரிக்கிட்டீங்களே. சரி எந்திரிச்சு வா.
Feels like a rock star.
சரி, வீடியோவை நம்ம இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஃபன்னி வீடியோஸுக்கு மறக்காமல் M2K Facts subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. Bye bye.